Group2 2A mains தேர்வர்களுக்கு அன்பான வணக்கம். ஸோ இன்று முதல் நம்முடைய பாலிசி நோட்ஸ், கொள்கை விளக்க குறிப்பு ரொம்ப முக்கியமான ஒன்று மெயின்ஸ் எக்ஸாமினேஷனுக்கு. ஒவ்வொரு துறையா வந்து பத்தி நம்ம பார்க்குறோம். இப்போ இனிஷியலாக நம்ம பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னா, நம்முடைய அட்மினிஸ்ட்ரேஷன் டாபிக்ல இதெல்லாம் ரொம்ப அடிக்கடி கேட்பாங்க. 2 2A mains முதல் முறையாக தமிழை வைத்து தொடங்கலாம். தமிழ் வளர்ச்சித்துறை வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்களுடைய கொள்கை விளக்க குறிப்பில் என்ன முக்கியமான பாயிண்ட்ஸ் கொடுத்திருக்கிறாங்க அதை நம்ம பார்க்கிறோம். தமிழக வளர்ச்சித்துறை, தமிழக அரசால் 1971ஆம் வருடம் தமிழ் வளர்ச்சித்துறை என்ற துறை தொடங்கப்பட்டது. கலைஞர் மு. கருணாநிதி அவர்களால் தொடங்கப்பட்ட ஒரு முக்கியமான ஒரு துறை தமிழ் வளர்ச்சித்துறை. சோ இந்த துறையை பொறுத்தளவு சொல்லணும் அப்படின்னா, இனிஷியலா தமிழ் மொழி எப்போது ஆட்சி மொழியாக மாறியது? 27/12/1956 தமிழ் ஆட்சி மொழி சட்டம் கொண்டு வரப்பட்டது காமராஜர் அவருடைய காலத்துல. அப்பதான் முதல்ல வந்து தமிழை வந்து ஒரு அலுவல் மொழி என்று அங்கீகரிக்கப்படுகிறது. சோ தமிழ் வளர்ச்சி அப்படின்னாலே கவிஞர்கள் இல்லாமல் தமிழ் வளராது. சோ அதனால வந்து பாத்தீங்கன்னா தமிழ் கவிஞர் நாள் அப்படின்னு புதுசா ஒரு நாள் சர்வே பண்றாங்க. ஏப்ரல் 29, ஒவ்வொரு வருடமும் ஏப்ரல் 29 கவி நாள் என்று கொண்டாடப்படுகிறது. அதுல முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா ஒரு 4 முக்கியமான சங்ககால புலவர்களை வந்து பாத்தீங்கன்னா ஹானர் பண்றாங்க. அந்த நாளில் ஒக்கூர் மாசாத்தியார், நல்லூர் நத்தனார், கரூர், ரொம்ப முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஒரு பன்னிருவர் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்றோம், மாங்குடி மருதனார், இவர்கள் நால்வருக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னா மலர் தூவி ஒரு மரியாதை செலுத்தப்படுகிறது. ஏப்ரல் 29 கவி நாள் என்று தமிழக அரசால் கொண்டாடப்பட்டு வருகிறது. ஒக்கூர் மாசாத்தியார், ஒக்கூர் என்பது சிவகங்கை மாவட்டம். மாங்குடி மருதனார், மாங்குடி என்பது தென்காசி மாவட்டம், அங்கதான் அவங்களுடைய நினைவு சின்னம் இருக்குது. நல்லூர் நத்தனார் இடைக்கழிநாடு செங்கற்பட்டு மாவட்டம். நல்லூர் நத்தனார் இடைக்கழிநாடு செங்கற்பட்டு மாவட்டம். அண்ட் கரூர் பன்னிருவர். ஸோ இந்த மாதிரி புலவர்கள் எல்லாமே வந்து நம்ம வந்து ஹானர் பண்றோம். ஏப்ரல் 29 தமிழ் வளர்ச்சித்துறையின் ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வு. தமிழ் வளர்ச்சியை பொறுத்தளவு இப்ப ரீசெண்டா இந்த அரசாங்கம் வந்ததுக்கு அப்புறம் தமிழ்நாடு நாள் அப்படின்னு ஒன்று அனௌன்ஸ் பண்றாங்க. ஜூலை 18 என்பது தமிழ்நாடு நாள் என்று நம்முடைய முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்கள் எப்போது அதை வந்து அறிவித்தார் அப்படின்னு கூட கேள்வி கேட்கலாம். 1968 ஜூலை 18ஆம் நாள் பேரறிஞர் அண்ணா அவர்கள் முதல்வராக இருக்கும் பொழுது தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு நேம் மாத்தணும்னு சொல்லி ஒரு மசோதா தாக்கல் பண்றாங்க. அந்த ஜூலை 18 தான் தமிழ்நாடு தினமாக கொண்டாட வேண்டும் என்று முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அவங்க அனௌன்ஸ் பண்றாங்க சட்டப்பேரவையில. எப்போது அதனை அறிவித்தார்கள் என்றால் அக்டோபர் 31, அக்டோபர் 31 வந்து அவங்க அனௌன்ஸ் பண்றாங்க. இந்த கவர்மெண்ட் ஸ்டார்ட் பண்ண புதுசுல வந்து பாத்தீங்கன்னா அக்டோபர் 21ஆம் நாள் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அதை அறிவித்தார். அதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, நவம்பர் 1 தமிழ்நாடு நாள் என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் 2019 அறிவித்தார். சோ நவம்பர் 1க்கு முந்தின நாள் அக்டோபர் 31 அவர் அறிவித்தது 2019. நம்முடைய முதல்வர் அறிவித்தது அவர் முதல்வரானதுக்கு அப்புறமா வந்து பாத்தீங்கன்னா 2021 அனௌன்ஸ் பண்றாங்க. என்ன பண்றாங்க அப்படின்னா, தமிழ்நாடு நாள் இனிமேல் ஜூலை 18 கொண்டாடப்பட வேண்டும் என்று நம்முடைய முதல்வர் அவர்கள் அறிவித்தது அக்டோபர் 31. சோ இது போக தமிழ் துறையில கொள்கை விளக்க குறிப்பில் முக்கியமா விருதுகள், இதான் நம்ம அதிகமா பார்க்கிறோம். விருதுகள் ஒவ்வொரு விருதும் நிறைய விருதுகள் தமிழ் வளர்ச்சித்துறை மூலமா கொடுக்குறாங்க. அடிக்கடி எக்ஸாம்ல கேட்கலாம். ஒவ்வொரு விருதுக்கும் 2 லட்சம் ரூபாய் ரொக்கப்பணம், 1 சவரன் தங்கம், பொன்னாடை, தகுதி உரை இதெல்லாமே வழங்குறாங்க ஒவ்வொரு விருது பெறுபவர்களுக்கும். அந்த வகையில் பார்த்தோம்னா பாவேந்தர் பாரதிதாசன் விருது 1978 முதல் வழங்கப்பட்டு வருகிறது. பாவேந்தர் பாரதிதாசன் விருது எம்ஜிஆர் காலத்திலிருந்து பாவேந்தர் பாரதிதாசன் விருது கொடுத்துட்டு இருக்கிறாங்க. சமீபத்தில் 2023 கடைசியாக இந்த விருதை பெற்றவர் முத்தரசு கவிஞர் முத்தரசு, எழுச்சி கவிஞர் முத்தரசு அப்படின்னு அவரை வந்து சொல்லுவோம். அப்புறம் தமிழ் தென்றல் திருவிக விருது 1979 இருந்து எம்ஜிஆர் முதல்வராக இருந்ததிலிருந்து 1979 இருந்து தமிழ் தென்றல் திருவிக விருது வழங்கப்பட்டு வருகிறது. கடைசியாக 2023ஆம் வருடம் தமிழ் தென்றல் திருவிக விருது யாருக்கு வழங்கியிருக்கிறாங்க அப்படின்னு ஜெயசீல ஸ்டீபன் அப்படிங்கிற ஒரு கவிஞருக்கு கொடுத்திருக்கிறாங்க. திருவள்ளுவர் விருது 1986 எம்ஜிஆர் முதல்வராக இருந்த காலத்திலிருந்து திருவள்ளுவர் விருது வழங்கப்பட்டு வருகிறது. அதுல கடைசியாக 2023ஆம் வருடம் திருவள்ளுவர் விருதை பெற்றவர் இரணியன் பொன்னுசாமி அப்படிங்கிற ஒரு கவிஞர், முக்கியமான ஒரு கவிஞர். 2024ஆம் வருடம் அந்த விருதினை பெற்றவர் தவத்திரு பால முருகன் அடிமை சுவாமி, தவத்திரு பால குமாரன் அடிமை சுவாமிகள். அவங்க தான் 2024 அந்த விருதினை பெற்றிருக்கிறார்கள். மகாகவி பாரதியார் விருது 1997 முதல் வழங்கப்பட்டு வருகிறது. நம்முடைய முதல்வர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் முதல்வராக இருந்த காலத்திலிருந்து 1997 மகாகவி பாரதியார் விருது வழங்கப்பட்டு வருகிறது. கடைசியாக 2024ஆம் வருடம் அந்த விருதினை பெற்றவர் கவிஞர் பழனி பாரதி அவர்கள். எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க, பழனி பாரதி, பாரதியார் பழனி பாரதி. அப்புறம் விஸ்வநாதன் விருது 2000 வழங்கப்பட்டு வருகிறது. முதல்வர் கருணாநிதி அவர்கள் இந்த விருதை முதன் முதல்ல வழங்க ஆரம்பிச்சாங்க. விஸ்வநாதன் விருது. விஸ்வநாதன் விருதினை முதன் முதலில் பெற்றவர் யாரு அப்படின்னா ரா கருணாநிதி என்ற ஒரு கவிஞர். சோ கருணாநிதி காலத்தில் கருணாநிதி என்பவருக்கு விஸ்வநாதன் விருது வழங்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற மாதிரி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். சோ அடுத்ததாக பேரறிஞர் அண்ணா விருது 2006 கலைஞர் அவர்கள் முதல்வர் காலத்திலிருந்து வழங்கப்பட்டிருக்கிறாங்க. பேரறிஞர் அண்ணா விருது 2006 வழங்கப்பட்டு வருகிறது. சோ கடைசியாக 2023ஆம் வருடம் அந்த விருதினை பெற்றவர் யாரு அப்படின்னா பத்தமடை பரமசிவம் அவர்கள். பெருந்தலைவர் காமராஜர் விருது 2006 கலைஞர் முதல்வராக இருந்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க. பெருந்தலைவர் காமராஜர் விருது, அந்த விருதினை 2023ஆம் ஆண்டு கடைசியாக பெற்றவர் கவிஞர் பலராமன் அவர்கள். கபிலர் விருது, அதாவது இதுவரைக்கும் காமராஜர் விருது வரைக்கும் நம்ம பார்த்தோம். ஸோ இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கடைசியாக கொடுக்கப்பட்ட வருடம் 2023, சம்டைம்ஸ் 2024. திருவள்ளுவர் விருது வந்து பாத்தீங்க அப்படின்னா 2024 தவத்திரு பாலமுருகன் அடிமை சுவாமி கொடுத்திருக்கிறாங்க. மகாகவி விருது 2024 வந்து பழனி பாரதி அவர் கொடுத்திருக்கிறாங்க. சோ இதுக்கப்புறம் இந்த கம்பர் விருது, கபிலர் விருது வந்து எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கடைசியாக வழங்கப்பட்டது 2022 அப்படிங்கிறது ஈஸியா ஞாபகம் வச்சுக்கோங்க. கபிலர் விருது 2012 வழங்கப்பட்டு வருகிறது. ஜெயலலிதா அவர்கள் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க, விருது கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க 2012 அவர்தான் முதல்வர். அந்த கபிலர் விருது அப்படிங்கிறது முதல் முதல்ல யார் வாங்குறாங்க அப்படி, சாரி 2022 கடைசியா யார் வாங்குறாங்க அப்படின்னா புலவர் அமிர்த கௌரி. சோ ஜெயலலிதா அவர்கள் ஒரு பெண், அவங்க சிஎம் இருக்கும் பொழுது முதல் முதல்ல ஒரு பெண்ணுக்கு ஒரு விருது கொடுக்குறாங்க. அமிர்த கௌரி என்பவருக்கு அந்த விருது வழங்கப்படுகிறது. உவே சாமிநாத ஐயர் விருது 2012 ஜெயலலிதா அவர்கள் கொடுக்குறாங்க. கடைசியாக 2022 அந்த விருதினை பெற்றவர் கவிஞர் நாரம்பூநாதன் என்பவர் அந்த விருதினை பெற்றார். கம்பர் விருது 2013 அதிலிருந்து வழங்கப்பட்டு வருகிறது. அந்த கம்பர் விருதை இறுதியாக 2022ஆம் வருடம் அந்த கம்பர் விருதினை பெற்றவர் யாரு அப்படின்னா கவிஞர் ராமலிங்கம். அப்புறம் 2013 சொல்லின் செல்வர் விருது வழங்கப்பட்டு வருகிறது. 2013 2022ஆம் வருடம் கடைசியாக அந்த சொல்லின் செல்வர் விருதை பெற்றவர் தமிழ் கவிஞர் ராஜகோபாலன் அவர்கள். முதலமைச்சர் கணினி தமிழ் விருது 2013 கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இறுதியாக 2022ஆம் வருடம் கடைசியாக முதலமைச்சர் கணினி தமிழ் விருதினை பெற்றவர் யாரு அப்படின்னா நாராயணன் என்பவர் அந்த விருதினை பெற்றார். உமறு புலவர் விருது 2014 வழங்கப்பட்டு வருகிறது. ஜெயலலிதா காலத்திலிருந்து உமறு புலவர் விருது வழங்கிட்டு இருக்கிறாங்க. கடைசியாக 2022ஆம் வருடம் உமறு புலவர் விருதினை பெற்றவர் கவிஞர் அஜ்மல் கான். ஜியு போப் விருது 2014ஆம் ஆண்டிலிருந்து வழங்கப்பட்டு வருகிறது. இறுதியாக 2022ஆம் வருடம் ஜியு போப் விருதினை பெற்றவர் அமுதன் அடிகள். இளங்கோவடிகள் விருது 2015 வழங்கப்பட்டு வருகிறது. இளங்கோவடிகள் விருதினை பெற்றவர் இறுதியாக பெற்றவர் 2022ஆம் வருடம் இறுதியாக இளங்கோவடிகள் விருதினை பெற்றவர் யாரு அப்படின்னா கவிஞர் எழிலரசு. 2021ஆம் வருடம் இளங்கோவடிகள் விருதினை பெற்றவர் நெல்லை ஜெயந்தா. அவர் ஒரு நெல்லை கண்ணன் கேள்விப்பட்டிருப்பீங்க, ரொம்ப முக்கியமான கவிஞர். தமிழ்ச்செம்மல் விருது, தமிழ்ச்செம்மல் விருது வந்து பாத்தீங்கன்னா 2021க்கு அப்புறம் வழங்கவே இல்லை. ஸோ கடைசியா ஒரு 4 வருஷமா தமிழ்ச்செம்மல் விருது வழங்கவில்லை என்பது நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அண்ட் சிறந்த மொழிபெயர்ப்பாளர் விருது, சிறந்த மொழிபெயர்ப்பாளர் விருது வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இது வரைக்கும் ஒரு 70 பேர் கொடுத்திருக்காங்க. 2015 ஆரம்பிச்சாங்க, இது வரைக்கும் ஒரு 70 பேருக்கு சிறந்த மொழிபெயர்ப்பாளர் விருது கொடுத்திருக்காங்க. அதுவும் கடைசியாக 2022 கணபதி பிள்ளை, சிவா பிள்ளை, குமாரசாமி என்ற ஒரு கவிஞர், சுப்ரபாரதி மணியன் என்ற ஒரு கவிஞர், சோமசுந்தரம் என்ற ஒரு கவிஞர், கவிஞர் தட்சிணாமூர்த்தி, கவிஞர் ராஜமாணிக்கம், அப்புறம் ஒரு பெண் கவிஞர் விஜயலட்சுமி, மெய்ஞானி பாபு அப்படிங்கிற ஒரு கவிஞர். ஸோ இவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கடைசியாக 2022 சிறந்த மொழிபெயர்ப்பாளர் விருதினை பெற்றிருக்கிறார்கள். இந்த சிறந்த மொழிபெயர்ப்பாளர் விருது 2015 வழங்கப்பட்டு வருகிறது. ஸோ அடுத்ததாக சிந்தனை சிற்பி விருது, சிங்காரவேலர் விருது 2018. ஸோ சிந்தனை சிற்பி 2018 இந்த விருது வழங்க ஆரம்பிச்சாங்க. இப்போ கடைசியாக 2022 சிங்காரம் என்ற கவிஞர், நா சு சிங்காரம் என்ற கவிஞருக்கு அந்த விருது கிடைத்துள்ளது. அயோத்திதாச பண்டிதர் 2019 இருந்து அயோத்திதாச பண்டிதர் பெயர்ல விருது வழங்கிட்டு இருக்கிறாங்க. அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சிஎம்மா இருந்தார் அப்போ. கடைசியாக 2022ஆம் வருடம் கவிஞர் தேசிங்குராஜன் வந்து அந்த விருதினை பெற்றிருக்கிறார். மறைமலை விருது கடைசியாக 2021க்கு அப்புறம் கொடுக்கவே இல்லை. அருட்பெருஞ்சோதி வள்ளலார் விருது 2020 கொடுக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஸோ வள்ளலார் விருது வந்து பாத்தீங்க அப்படின்னா 2020 கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. கடைசியாக 2022 வள்ளலார் விருதினை பெற்றவர் நம்முடைய கவிஞர் சரவணன் அவர்கள். தமிழ் தந்தை சீபா ஆதித்தனார் விருது 2020 வழங்கப்பட்டு வருகிறது. கடைசியாக 2022ஆம் வருடம் தமிழ் தந்தை சீபா ஆதித்தனார் விருதினை பெற்றவர் கவிஞர் முல்லை சரம் அவர்கள். அந்த இலக்கிய மாமணி விருது அது வந்து பாத்தீங்கன்னா ரீசெண்டா எதுவுமே கொடுக்கல, அதாவது கூட நம்ம விட்டுறலாம்.
அம்மா இலக்கிய விருது, அம்மா இலக்கிய விருது, மகளிரை போற்றும் தனிநிலை விருதுகள். இவை இரண்டும் மகளிரை போற்றும் தனிநிலை விருதுகள். அம்மா இலக்கிய விருது, காரைக்கால் அம்மையார் விருது. அம்மா இலக்கிய விருது 2015 கொடுத்துட்டு இருக்காங்க. இறுதியாக 2022 அம்மா இலக்கிய விருதினை பெற்றவர் கவிஞர் பவளசங்கரி அவர்கள். காரைக்கால் அம்மையார் விருது 2020 வழங்கிட்டு இருக்கிறாங்க. கடைசியாக 2022ஆம் வருடம் காரைக்கால் அம்மையார் விருதினை பெற்றவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா கவிஞர் வசந்தாள் அவர்கள். கவிஞர் வசந்தாள் அவர்கள். அப்புறமா கடைசியாக தமிழ் தாய் விருது, இலக்கிய அமைப்புகளை போற்றும் தனி விருது 2012 தமிழ் தாய் விருது கொடுத்துட்டு இருக்கிறாங்க. கடைசியாக 2022ஆம் வருடம் தமிழ் தாய் விருதினை பெற்றது திருப்பூர் தமிழ்ச்சங்கம். திருப்பூர் தமிழ்ச்சங்கம். இவை எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இலக்கிய அமைப்புகளை போற்றும் தனி விருதுகள். தீரா காதல் திருக்குறள் குறள் பரிசு அது வந்து ரொம்ப வருஷம் கொடுக்கல, ஸோ அதனால நம்ம சொல்லல. சோ இப்ப நம்ம பார்த்தது என்ன அப்படின்னா தமிழ் வளர்ச்சித்துறை. தமிழ் வளர்ச்சித்துறையில வந்து ரொம்ப முக்கியமா வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ஏது பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம பாக்குறோம். தமிழ் வளர்ச்சித்துறை. தமிழ் வளர்ச்சித்துறை என்பது 1971 துவங்கப்பட்ட ஒரு துறை. தமிழ் வளர்ச்சித்துறை 1971 துவங்கப்பட்ட துறை. தமிழ் கவி நாள் என்று ஏப்ரல் 29 4 முக்கியமாக சங்ககால புலவர்களை போற்றும் விதமாக மாலை அணிவித்து மரியாதை செலுத்துகிறார்கள். ஸோ இந்த விருதுகள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு group2 mains, அது வந்து 2 மெயின்ஸா இருக்கட்டும், 2A மெயின்ஸா இருக்கட்டும், கொள்கை விளக்க குறிப்பு பாலிசி நோட்ல இருந்து அதிகமான கேள்விகளை எதிர்பார்க்கலாம். இதற்குண்டான PDF வந்து எங்களோட டெலிகிராம் சேனலுடைய லிங்கை நாங்க டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறோம். அதில் நீங்க PDF லிங்கை நீங்க எடுத்துக்கலாம். இதே போன்று ஒவ்வொரு துறைக்கும் உண்டான கொள்கை விளக்க குறிப்பு பாலிசி நோட் ஒரு நாள் இடைவெளியில் அனைத்து துறைகளுக்கும் உண்டான பாலிசி நோட் வந்து பாத்தீங்கன்னா டிஸ்கஸ் பண்றோம். காத்திருங்கள். Natraj Academy YouTube சேனலை நம்முடைய Natraj Academy அப்படிங்கிற யூடியூப் சேனல் நீங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.